Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது தக்காளி தோசை. அதுக்கு மாவு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 தக்காளி, காஞ்ச மிளகா, உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கங்க. நான் 3 எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, பூண்டு, இது எல்லாம் அரைக்க போகிறோம். இப்போ அரைச்சாச்சு. மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிங்க. உப்பு ஏற்கனவே மாவில் இருக்குது, உங்களுக்கு தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு தேய்ங்க. நல்லா தேய்ச்சிட்டு ஊற்றிக்கிங்க. தோசை ஊற்றியாச்சு. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தக்காளி தோசை ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னியோடு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.